ஒருத்தரோட வாயிலிருந்து வர்ற வார்த்தை எப்படி இருக்கணும்னா நேர்மறையான வார்த்தையை தான் பேசணும். அதை விட்டுட்டு எதிர்மறையான வார்த்தை அப்படின்னா பேசவே கூடாது. அந்த வார்த்தை என்னன்னா, சனியனே நாசமாக போச்சு, நல்லாவே இருக்க மாட்டான், எங்கேயாவது தொலைஞ்சு போ, இப்படி பேசுகிற எதிர்மறையான வார்த்தைக்கு வந்து சாபம் விடுற மாதிரி ஆகுது. ஏன்னா இந்த வார்த்தை உச்சரிக்கிறவங்களுக்கு சொல்வாக்கும் போயிடும், செல்வாக்கும் போயிடும்னு கூறப்படுது. ஏன்னா மந்திரங்களை உச்சரிக்கிற வார்த்தையில் தான் அதிகமான சக்தி இருக்குது. அதே மாதிரி நம்ம பேசுகிற வார்த்தையில் தான் அந்த சக்தியும் இருக்குது. அதனால் எப்பயுமே நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். எப்பயுமே எதிர்மறையான எண்ணங்களை யார்கிட்டையுமே பேசாதீங்க. முடியும், செய்யலாம், நீ ஜெயிப்ப, வெற்றி கிடைக்கும் இப்படின்னு நேர்மறையான எண்ணங்களை சொல்லுங்கள். அப்போ தான் அந்த வார்த்தைக்கும் சக்தி கிடைக்கும், நீங்கள் பேசுகிற உங்களோட சொல்லுக்கும் சக்தி கிடைக்கும். அதனால் எப்பயுமே நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். வேறொரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.